இந்தியாவின் டாப் நகரங்களில் டேட்டிங் live in கலாச்சாரத்திற்கு பழக்கப்பட்டவர்கள் மத்தியில் அண்மை காலமாக ஒரு புது வாழ்க்கை முறை பிரபலமாகி வருகிறது. சமூக வலைதளங்களிலும் டேட்டிங் தளங்களிலும் ட்ரெண்டாகி வரும் இந்த வாழ்க்கை முறைதான் HoboSexuality. இது பெரும்பாலும் மும்பை, பெங்களூரு, டெல்லி போன்ற பெருநகரங்களில் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வகையான உறவுக்குள் வருவோர் காதல் காமத்தை கடந்து மிக முக்கியமாக வாடகை, நிதி உதவி அல்லது மேம்படுத்தப்பட்ட வாழ்க்கை தரத்துக்காக இணைகின்றனர். சில உறவுகள் முழுக்க முழுக்க பணத்துக்காக மட்டுமே அமைக்கப்படுகின்றன. ஹோபோ என்றால் வீடற்ற நாடோடி என்பது பொருள். இத்துடன் செக்ஷுவாலிட்டி என்ற வார்த்தையை இணைக்கும் போது அதில் இரண்டு தனிநபர்களில் ஒருவர் உணர்வு பூர்வமான நெருக்கத்துக்காகவும் இன்னொரு நபர் வாடகையில்லா வீடு, செலவை பகிர்ந்து கொள்ளுதல் அல்லது வாழ்க்கை தர மேம்பாடு போன்ற காரணங்களுக்காக இணைந்து வாழ்தல் என்ற பொருளை தருகிறது. பெருநகரங்களில் இத்தகைய உறவுக்குள் வந்தவர்களில் பெரும்பாலும் வேலையை இழந்தவர்கள், காதல் தோல்வியால் தவிப்பவர்கள், மெட்ரோ நகர வாடகை சுமையை குறைக்க விரும்புபவர்கள் என பல ரகங்களில் இருக்கின்றனர். இந்த வகையான உறவுகள் மும்பை, பெங்களூரு, டெல்லி போன்ற நகரங்களில் அதிகரிக்க முக்கிய காரணம் வீட்டு வாடகைதான். குறிப்பாக அங்கெல்லாம் வீட்டு வாடகை 20 முதல் 30% வரை அதிகரித்துள்ளது. இது மாதம் 30,000 முதல் 50,000 வரை சம்பாதிக்கும் இளம் ஊழியர்களுக்கு அழுத்தமாகிறது. அதனால் இருவர் இணைந்து ஒரே வீட்டில் இருப்பது என்பது வாடகை சுமையை குறைக்கிறது. ஏற்கனவே இதுபோல வேலைக்கு செல்பவர்கள் சேர்ந்து வாடகைக்கு வீடு எடுத்து பகிர்ந்து கொள்ளும் கோ லிவிங் முறை நடைமுறையில் இருந்தாலும் கூட இது போன்ற HoboSexuality உறவில் இருப்பவர்கள் கண்டிப்பாக வாடகையை பகிர வேண்டும் என்று அவசியமில்லை. நன்றாக சம்பாதிக்கும் அல்லது வசதி படைத்த பார்ட்னர் செலவை ஏற்றுக்கொள்பவராக இருப்பார். அதனாலேயே இந்த HoboSexuality பிரபலமடைந்து வருகிறது. சமூகத்திலிருந்து இத்தகைய உறவுகள் சுரண்டலுக்கே வழிவகுக்கும் என பல தரப்பிலிருந்து எதிர்ப்பு குரல்கள் கிளம்பிய வேளையிலும் கூட அதை சோதித்து பார்த்த சிலர் நிச்சயமாக சுரண்டல் இல்லை, இது எழுதப்படாத ஒப்பந்தம், ஒருவருக்கு மற்றொருவர் உதவியாக இருக்கிறார்கள், சிரமத்திலிருக்கும் ஒருவரை மீண்டு வர செய்கிறார்கள் என்று கூறி இந்த உறவை நியாயப்படுத்துகின்றனர். ஆனால் இது பற்றி பேசும் உளவியல் நிபுணர்கள் பணத்திற்காகவோ அல்லது தேவைக்காகவோ உறவில் இருக்கும் நபர்கள் மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் பெரும் சேதத்தை சந்திக்க நேரிடுகிறது. உண்மையான அன்பின் மதிப்பை அவர்கள் இழக்கிறார்கள். உறவு என்பது அன்பு, மரியாதை, பரஸ்பர நம்பிக்கை ஆகியவற்றின் அடிப்படையில் அமைய வேண்டும். பொருளாதார தேவைகளுக்காக ஒரு உறவு இருந்தால் அது மன ஆரோக்கியத்தை கெடுக்கும் என்கின்றனர்.